சமூக வலைத்தளங்களை திறந்தாலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள், ஆதவ் அர்ஜுன் அவர்கள், விஜய் அவர்கள், அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம், இவங்களை மையப்படுத்தி தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களமே வந்து போய்க்கிருக்குது. நிறைய தோழர்கள் கேட்டாங்க, தோழர் இந்த மாதிரி புக் ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு, ஆதவ் அர்ஜுன் தன்னுடைய கருத்தை சொல்லிட்டாரு, விஜய் சொல்லிட்டாரு, ஆனால் நீங்கள் என்ன வீடியோ போடாமல் இருக்கீங்களே ஏன் தோழர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்மளுடைய டிஎம்க்கு வந்து மெசேஜ்லாம் பண்ணாங்க. உள்ளபடியே சொல்கிறதா இருந்தால் நேற்று டிசம்பர் 6ஆம் தேதி நிறையா ஃபங்க்ஷன் நம்ம போயிட்டோம். ஸோ அதனால் நேற்று வீடியோ போட முடியலை. பட் இருந்தாலும் எடுத்தங்கவுத்தம் நம்ம வீடியோ போட்டுற முடியாது. ஒரு சில அனலிட்டிக்கெல்லாம் பண்ணி டேட்டாக்கள் கலெக்ட் பண்ணி அதன் அடிப்படையில் தான் வீடியோ போட முடியும். ஸோ அதன் அடிப்படையில் ஒரு சில டேட்டாக்கள் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த டேட்டாக்களின் அடிப்படையில் ஆதவ் அர்ஜுன் பேசுனது சரியா தவறா, ஆதவ் அர்ஜுனா பிஜேபி தான் இயக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் எவ்வளோ உண்மைத்தன்மைகள் வந்து இருக்குது. அதே மாதிரி விஜய் மாநாடு முடிஞ்ச உடனே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் என்ன சொன்னேனோ அதே விஷயங்கள் தான் நேற்றைய தினத்திலும் கூட ரிப்பீட் ஆகிருக்குது. ஸோ அந்த மேட்ரு என்ன, மொத்தத்தில் ஆதவ் அர்ஜுன் பேசுனது சரியா தவறா, ஆதவ் அர்ஜுன் முன் வைத்திருக்கின்ற டிமாண்ட் எல்லாமே சரியான டிமாண்டா இல்லை புறக்கணிக்கப்பட வேண்டிய டிமாண்டா, இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் இந்த காணொலியை பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த வீடியோவை எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்பதான் நமக்கு ஒரு சில விஷயங்களை தோணுச்சு. அதாவது ஆதவ் அர்ஜுன் வந்து கூட்டணிக்கு எதிராக பேசிட்டாரு, கூட்டணிக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே எழுதுறாங்க, நிறைய பேர் எழுதுறாங்க, அதெல்லாம் பார்க்குறோம். கூட்டணிக்கு எதிராக பேசிட்டாரு, கூட்டணிக்கு எதிராக பேசிட்டாரு, ஓகே, கூட்டணிக்கு எதிராகத்தான் பேசியிருக்காரு, இதை நம்ம ஏற்றுக்கிறதா செய்யணும். பட் இருந்தாலும் கூட்டணிக்கு எதிராக பேசியிருந்தாலும் கூட ஆதவ் அர்ஜுன் பேசின அந்த கூற்றுகள் இருக்கு இல்லையா, அந்த கூற்றுகள்ல உண்மைத்தன்மைகள் இருக்குதா இல்லையா, இதை ஏன் யாருமே பேச தயங்குறாங்க? இதான் என்னுடைய முதன்மையான கேள்வி. இங்க இருந்தா நம்ம விஷயத்தையே தொடங்கணும். ஆதவ் அர்ஜுன் வந்து கூட்டணிக்கு எதிராக தான் பேசியிருக்காரு, சரி ரைட், கூட்டணியை உடைப்பதற்காக தான் ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்காரு, ஓகே, அதையும் கூட ஏதோ ஒரு வகையில் ஏத்துக்குருவோம். ஆனா ஆதவ் அர்ஜுன் முன்வைத்த அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட்ல எவ்வளவு உண்மைத்தன்மைகள் இருக்குது, அது புறக்கணிக்கப்பட வேண்டிய ஸ்டேட்மெண்டா, விவாதத்துக்கு உட்படுத்த தேவையில்லாத ஸ்டேட்மெண்டா, இந்த ஒரு கண்ணோட்டத்துல பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குல்ல. அந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில் நம்ம வீடியோ தொடங்குவோம். அதாவது நான் ஆல்ரெடி விஜயனுடைய மாநாடு முடிஞ்சனே ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணியிருந்தேன். விஜய் அவர்கள் எதனை மையப்படுத்தி இந்த மாநாட்டில் பேசியிருக்கார் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற போதாமைகளை மையப்படுத்தி அவர் பேசியிருக்கிறாரு, போதாமைகளை குறிவச்சு அடிச்சிருக்கிறாரு.
இன்னைக்கு வந்து இந்த விஷயம் இவ்வளோ பெரிய டிபேட்ஸாக உருவாகுது, இவ்வளோ பெரிய பேசு போல உருவாகுது அப்படின்னா அதற்கு என்ன காரணம்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அந்த போதாமைகள், அந்த போதாமைகளை மையப்படுத்தி தான் விஜய் வந்து பேசியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனுமே அந்த போதாமைகளை மையப்படுத்தி தான் பேசியிருக்காரு. அப்படி என்ன போதாமைகள்? அப்படி என்ன போதாமைகள்? அதான் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே பண்றாங்களே, அப்படி என்ன போதாமைகள்? என்ன போதாமைகள் கேட்குறீங்களா? அது என்ன போதாமைகள் அப்படின்றத ஒவ்வொன்றா சொல்ல நோட் பண்ணிக்கங்க. அதற்கு பின்பாக ஆதவ் அர்ஜுன் வந்து பேசுனது சரியா தவறா, இல்லாட்டி ஆதவ் அர்ஜுனுடைய கூற்று விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டியதா, இல்லாட்டி புறக்கணிக்க வேண்டியதா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த கூற்று, அந்த முழக்கம் என்பது புறக்கணிக்கப்பட வேண்டிய முழக்கமா, புறக்கணிக்கப்பட வேண்டிய கூற்றா? இதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். கூட்டணிக்கு எதிராக பேசுறாரு ஓகே, ஆனா அவர் பேசின அந்த கூற்று உண்மையா பொய்யா? தேவையான கூற்றா தேவையில்லாத கூற்றா? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த முழக்கம் என்பது தேவையுள்ள முழக்கமா தேவையில்லாத முழக்கமா? இன்னைக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று ஆதவ் அர்ஜுன் சொல்றார் இல்லையா, அவர் சொன்னதற்கு பின்பாக தான் இன்னைக்கு அமைச்சரவையில் வந்து ஒரு அமைச்சரை எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்காங்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களை. இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பல இடங்களில் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ஆகா, எங்களுடைய ஆட்சியில வந்து இன்னைக்கு பாருங்க, ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்க ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை எக்ஸ்ட்ரா கொடுப்பதற்கு உங்களுக்கு 50 ஆண்டு காலம் தேவைப்பட்டிருக்குது. இதான் யாரால? விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவனுடைய அந்த முழக்கத்தை ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வலுப்படுத்தியதின் விளைவாக வேற வழியே இல்லாம நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு எக்ஸ்ட்ரா அமைச்சர் வந்து கொடுத்துருக்கிறீங்க. அப்ப ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த முழக்கம் என்பது, ஆதவ் அர்ஜுன் கூறிய அந்த முழக்கம் என்பது புறக்கணிக்கப்பட வேண்டிய முழக்கமா, விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய முழக்கமா, இல்ல விவாதத்தை எடுத்துக்கொள்ள தேவையில்லாத முழக்கமா? 2000 திருமா அவர்கள் பேசிட்டாருங்க. 2000 வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு அவர் பேசிட்டாருங்க. அதை இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து வலுப்படுத்தி இருக்காரு. That's all, அவ்வளோதான். நான் என்ன சொல்றேன்னா, அவர் கூட்டணி உடைக்கிறதுன்னு சொல்றானே வச்சுக்கோங்க, அவர் பேசின கூட்டில் உண்மை இருக்கா பொய்யா இருக்கா, அதுதான் நம்முடைய பேச்சு. நம்ம வந்து விவாதம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அதுதான், உண்மை இருக்கா பொய் இருக்கா, அவ்வளவுதான். அப்ப ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது பட்டியல் சமுதாய மக்களுக்கு தேவையுள்ள ஒன்று தானே. அப்ப இன்னைக்கு டிபேட்ஸ் நடத்துறாங்க தெரியுமா, இன்னைக்கு சமூக வலைத்தளம் உட்காந்துக்கிட்டு அதை வந்து பிஜேபி பி டீம் அனுப்பி விட்டாங்க, அதை வந்து கூட்டணிக்கு எதிராக பேசுறாரு, ஓகே ரைட் ஓகே. நான் என்ன கேட்குறேன், அவர் பேசுனது உண்மை இருக்கா இல்லையான்றதை மையப்படுத்தி பேசுங்க. ஸோ திமுக இருக்கிற போதாமைகளை குறி வச்சு அடிச்சிருக்கிறாரு ஆதவும் சரி விஜய் அவர்கள். இந்த போதாமைகளை நீங்க சரி செய்யாத வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்றத பதிவு பண்ணிக்கிறோம். ரெண்டாவது, ஆணவ கொலைகளுக்கென்று தனி சட்டம் இயற்ற சொல்றாரு.
விடுதலை சிறுத்தை கட்சி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய குரலை வந்து விஜய் அவர்களும் வலுப்படுத்தி இருக்கிறாரு, ஆதவும் வலுப்படுத்தி இருக்கிறாரு. சரி, கூட்டணிக்கு உடைப்பதற்காக தான்ப்பா இவர் ஆணவ கொலைகள் தனிச்சட்டம் இயற்ற சொல்லாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஓகே, ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் வேணுமா வேணாமா? அதனை நோக்கி விவாதம் நடத்துங்க. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு ஒரு குழு இருக்குங்க. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு. இந்த குழுவுடைய தலைவர் யார் தெரியுமா? நம்ம முதலமைச்சர். இந்த குழுவுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படின்ற மாதிரி கண்டு ஆராய்ந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக செயல் திட்டங்கள் வகுப்பது. செயல் திட்டங்கள் வகுக்கணும். என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, ஏன் ரேஷியோ அதிகமாகுது, ஏன் வந்து இந்த கேஸ்ல இன்னும் க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறீங்க, அந்த மக்களுக்கு என்ன தீர்வுகள் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி 6 மாதத்திற்கு ஒரு முறை நம் முதலமைச்சர் அவர்கள் கூட்டத்தை கூட்டி என்ன பண்ணணும், அதற்கான தீர்வுகளை எட்டி தர வேண்டும். ஆனால் நம்ம முதலமைச்சர் அவர்கள் சிஎம் ஆனார் இல்லையா? சிஎம் ஆனதற்கு பின்பாக ஒரே ஒரு முறை மட்டும்தாங்க இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காரு. எந்த கூட்டத்தை? விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து கூட்டியிருக்காரு. அதற்கு பின்பாக ஏறக்குறைய 3 வருட காலமாக ஒரு நாள் கூட கூட்டவே இல்லை. ஏன் கூட்டலை? ஏன் கூட்டலை? மக்கள் கேள்வி எழுப்புவாங்களா? அப்ப பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள் தானே, அதை கூட்டினா என்ன கூட்டல என்ன அப்படின்ற மாதிரி ஈஸியாக கடந்து போறாங்களா? இன்னொரு விஷயம் சொல்லவா, நான் என்ன கேட்குறேன்னா, விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவராக அதையும் கூட நீங்க தான் இருக்கணுமா? முதலமைச்சர்கள் தான் இருக்கணுமா? அந்த பொறுப்பை வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க யாராவது கொடுத்துட்டு போங்க நீங்க. விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சி தான்ப்பா, அதில் இருக்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர்ப்பா, ஏன் நம்ம அண்ணன் thirumavalavan தான்ப்பா அந்த குழுவுடைய தலைவர்ப்பா, கொடுத்துட்டு போங்க. ஏன் கொடுக்க மாட்டீங்க? நீங்கள் கூட்டத்தையும் நடத்த மாட்டீங்க, அதே வேளையில் இந்த தலைவர் பொறுப்பு வந்து வேற கட்சிக்கும் கொடுக்க மாட்டீங்க. ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து இந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் பதவியை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு வச்சு நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிப்பாங்க. இடைநிலை ஜாதியில் இருக்கிற சாதி வெறியர்கள் யாராச்சும் ஒரு சில பேர் வந்து ஏதாச்சும் சாதி அட்ராசிட்டி பண்றாங்க அப்படின்னா அதற்கான நடவடிக்கை எடுப்பாங்க. அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிராக இருக்கிற அந்த இடைநிலை ஜாதியை சார்ந்த மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த காரணத்துக்காக நீங்க தலைவர் பதவியும் விட்டு தர மாட்டீங்க, கூட்டத்தையும் கூட்ட மாட்டீங்க. அப்ப ஆணவ கொலைகள் தனிச்சட்டம் இயற்றுக அப்படின்ற மாதிரி அந்த தேவைகள் என்பது எழும்பதானே செய்யும். ஆதவ் வந்து கூட்டணி உடைப்பதற்காக தான் பேசுறாரு. ஓகே, கூட்டணி உடைப்பதற்காக பேசுறாரு. ஆனா ஆதவ் கூறிய அந்த ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற சொல்வது என்பது விவாதிக்கப்பட வேண்டிய விடயமா இல்ல புறக்கணிக்கப்பட வேண்டிய விடயமா? அதற்கு பதில் சொல்லுங்க. அப்ப கேட்க தானே செய்வாங்க. சோ போதாமைகளை பார்த்து குறி வச்சு அடைக்கிறாரு. போதாமைகள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற போதாமைகளை பார்த்து குறி வச்சு அடிக்கிறார். இந்த போதாமைகளை நீங்க சரி பண்ணல அப்படின்னா இந்தியா கூட்டணி தான் ஒரு பேர் ஆபத்தா முடியும். சரி பண்ணுங்க. அடுத்து வேங்கை வயல். ஆமாப்பா, விஜய் வந்து அரசியலுக்காக தான்ப்பா வேங்கை வயலை வந்து குற்றம் சாட்டார். ஓகே, அரசியலுக்காக குற்றம் சாட்டார், அரசியலுக்காக குற்றம் சாட்டுறாருல, அப்ப அதுக்காகச்சும் வேங்கை வயல் குற்றவாளியை கண்டுபிடிங்க.
வேங்கைவயல் குற்றவாளியை அதற்காக வச்சு கண்டுபிடிங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் விஜய் வந்து இப்போ வேங்கைவயலை பேசுறாரு, அப்போவே பேசியிருக்கலாம்ல. சரி ரைட்டு, அப்போவே பேசியிருக்கலாம், அப்போ ஒரு கட்சி இல்லை, கட்சி ஆரம்பிக்கல, ஓகே அப்போவே பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யாருமே வேங்கைவயலை பற்றி பேசலையே. விஜய் ஏன் பேசலன்னு கேட்கிற ஆட்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்றது, அவங்கள பார்த்து ஏன் கேள்வி கேட்கவே இல்லையே? அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இந்த வேங்கைவயலுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் யாருன்னா அது thirumavalavan அவர்கள் மட்டும்தான். thirumavalavan அவர்கள் மட்டும்தான். நீங்கள் வேங்கைவயல் மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், எங்களுக்காக அவர் தாங்க வந்து நின்றாருன்னு சொல்லுவாங்க. வேறு யார் வரல, ஏன் வரல? வேங்கைவயல் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் வந்து இடைநிலை ஜாதியில் இருக்க மக்களுடைய வாக்குகள் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்களா? வேங்கைவயல் குற்றவாளியை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னா வேங்கைவேலன் தொட்டிக்குள்ள வந்து மலம் இருக்கு இல்லையா, அந்த மலத்தை போட்டது யார் கண்டுபிடிங்க அப்படின்னா அந்த மலத்தை பேண்டது யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அது யார் வந்து மலத்தை வந்து இது பண்ணது, அந்த மலம் யாருடைய மலம் கண்டுபிடிக்க உங்களை வந்து கேட்குறாங்க. மலத்தை யார் போட்டதுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னா மலத்தை யார் உருவாக்குனது கண்டுபிடிச்சிக்கிட்டு. போதாமைகள், இதுதான் சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அந்த போதாமைகளை பார்த்து குறிவிச்சு அடிக்கிறாங்க. அந்த போதாமைகளை நீங்கள் சரி பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு தான் பேராபத்து. இப்போ சொல்லுங்க, ஆதவ் அர்ஜுன் கூட்டணி தாங்க தான் பேசுறாரு, ஓகே, கூட்டணியை முடிப்பதற்காக தான் பேசுறாரு, ஓகே. ஆனால் ஆதவ் அர்ஜுன் கேட்ட அந்த வேங்கைவயல் குற்றவாளிகளை கண்டுபிடிங்கன்னு சொன்ன விஷயம் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமா இல்லை புறக்கணிக்கப்பட வேண்டிய விஷயமா? இப்போ இதெல்லாம் கேட்க தான் செய்வாங்க. தாட்கோ லோன் ஒன்று இருக்குது தெரியுமா? தாட்கோ லோனு. அந்த தாட்கோ லோனில் எழுதப்படாத அரசாணையாக, வெளியிடப்படாத அரசாணையாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கிரீமி லேயர் வரும்போது கொண்டு வந்திருக்கிறாங்க. தாட்கோ லோன் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு வருமான வரி சான்றிதழ் வந்து கட்டணும். அப்படி கிடையாது. சொந்த வீடு வச்சிருக்க கூடாது தாட்கோ லோனு. ஆனால் இந்த மாதிரி ஒரு கிரீமி லேயரை வச்சு நிறைய அப்ளிகேஷன் எல்லாமே வந்து புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் தாட்கோல. நம்ம மதுரை மாவட்டத்தில் கல்யாண் அப்படின்னு சொல்லி ஒரு ஆதி திராவிட நலக்குழு உறுப்பினர் இருக்கார். அவர் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் பேசியிருக்கார். அந்த ஆதி திராவிட நலக்குழு கூடுறப்ப இந்த விஷயத்தை பேசியிருக்காரு. அவர் தான் நமக்கு தரவுகளை சொல்கிறாரு. கிரீமி லேயர்லாம் கொண்டு வர பார்க்குறாங்க தோழர் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பட்டியல் சமுதாய மக்களுடைய அந்த தாட்கோலுடைய நிதிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பல கோடி ரூபாய் திருப்பி அனுப்பியிருக்காங்கன்ற மாதிரி செய்திகள் வந்து இருக்குது. ஆனால் அதில் நீ கிரீமி லேயர் வச்சு அந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு தாட்கோ லோன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வரைமுறைகளை கொண்டு வரீங்க. ஸோ போதாமைகள், உங்கள்கிட்ட இருக்கிற போதாமைகளை பார்த்து அடிக்கிறாங்க. போதாமைகளை சரி பண்ணல அப்படின்னா பேர் ஆபத்தில் முடியும். அப்போ இந்த தாட்கோ லோன் சம்பந்தமான விடயங்கள் எல்லாமே விவாதிக்கப்பட வேண்டிய விடயங்கள் தானே, இல்லை புறக்கணிக்கப்பட வேண்டிய விவாதங்களா? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி பிரச்சனை, எத்தனை இடங்களில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியை ஏற்ற விடுறாங்க?
இன்னைக்கு எத்தனையோ புது புது கட்சிகள் வந்து கொடி ஏந்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் விஜய் கட்சியே சொல்கிறேங்க, விஜய் கட்சிகள் கூட எந்த விதமான தொல்லைகளும் இல்லாமல் வந்து ரொம்ப ஃப்ரீயாக வந்து ப்ளசண்ட்டாக வந்து கொடி ஏற்றுறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சினால கொடியேற்ற முடியல. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? ஸோ இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிகிட்ட இருக்கிற தேவைகள், பட்டியல் சமுதாய மக்கள்கிட்ட இருக்கிற தேவைகள், அந்த தேவைகளை திராவிட முன்னேற்ற கழகம் பூர்த்தி செய்ய தவறுவது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற போதாமைகளை பார்த்து தான் விஜய் அவர்கள் குறி வச்சு அடிக்கிறாரு, ஆதவ் அர்ஜுன் குறி வச்சு அடிக்கிறார். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் ஏங்க இடம் கொடுக்குறீங்க அந்த அளவுக்கு? அந்த போதாமைகளுக்கு ஏன் இடம் கொடுக்குறீங்க நீங்கள்? இப்போ உங்களுடைய நோக்கம் ஆதவ் அர்ஜுன் கூட்டணி உடைப்பதற்காக சதி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் டிபேட்ஸை உருவாக்குறீங்களே தவிர, ஆதவ் அர்ஜுன் பேசுனதுல உண்மைகள் இருக்கா, பொய் இருக்கா, ஆதவ் அர்ஜுன் பேசின விஷயங்கள் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயங்களா இல்லாட்டி புறக்கணிக்கப்பட வேண்டிய விஷயங்களா அப்படின்ற மாதிரி அதனை நோக்கி உங்களுடைய விவாதங்கள் நகர்த்துவது கிடையவே கிடையாது. ரொம்ப தப்பான விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் பதிவு பண்ணிட்டு இந்த காணொலியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் வந்து தமிழ்நாட்டில் போய்க்கிறீங்க. ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ், செய்திகளை செய்திகளாக சொல்லாமல் இதுதான் செய்தி, இது சம்பந்தமாக மட்டும்தான் நீ விவாதங்கள் மேற்கொள்ளணும். நீயாவே ஒரு கண்டென்ட் எடுத்து பேசக்கூடாது. நான் ஒரு டிபேட்ஸ் தாரேன், அது சம்பந்தமாக மட்டும்தான் நீ பேசணும் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு ஃப்ரேமிங் பாலிடிக்ஸ் வந்து ஓடிக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு என்பது எப்பேற்பட்ட ஒரு நோக்கம். ஆனால் அந்த நோக்கம் எல்லாத்தையுமே சிதைக்கும் விதமாக பட்டியல் சமுதாய மக்கள் உட்பட அனைத்து சமுதாய மக்களுமே மதுவால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாதுங்க, அவங்க பாதித்தாலும் பாதிக்கப்பட்டு போறாங்க. நீங்க ஏங்க வந்து நீங்க வந்து ராஜாஜி கட்டோடு வச்சீங்க கேட்குறாங்க. திட்டமிட்டு டிபேட்ஸ் உருவாக்குறாங்க. நீங்க ராஜாஜி கட்டோடு வச்சீங்க, வச்சிருக்க கூடாது. டேய், பட்டியல் சமுதாய மக்கள் உட்பட அனைத்து சமுதாய மக்களுமே கொத்து கொத்தா சாகுறாங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை நிறைய பேர் சாகுறாங்க. ஸோ மதுவை முற்றிலுமாக தடை பண்ணணும் அப்படின்ற மாதிரி மாநாடு நடத்தினா நீங்கள் ஏங்க அதெல்லாம் விடுங்க, நீங்கள் ஏங்க ராஜா கட்டோடு வச்சீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. திட்டமிட்டு டைவர்ஷன் டிபேட்ஸ் வந்து உருவாக்குறாங்க. அந்த மாநாட்டில் திருமா அவர்கள் தன்னுடைய தீர்மானத்தில் இந்த மறுவாழ்வு, மதுவால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மறுவாழ்வுக்காக 4 கோடி ரூபா வந்து தமிழக அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அது வந்து ஒரு அஜெண்டாவே இருக்குது. இந்த 4 கோடியை வந்து 200 கோடியா உயர்த்தணும் அப்படின்ற மாதிரி தீர்மானத்தில் அவர் வந்து நிறைவேற்றினா அதை நோக்கி விவாதங்கள் மேற்கொள்ளாம இவங்க ராஜாஜிக்கு எப்படியும் கட்டோடு வச்சாங்க அப்படின்ற மாதிரி டிபேட்ஸ் உருவாக்குறாங்க. டைவர்ஷன் டிபேட்ஸ் உருவாக்குறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி சனாதன எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி மாநாடை வச்சு அதுல வந்து ராஜாஜி கட்டவுட் வந்து வச்சாங்களா? விடுதலை சிறுத்தை கட்சி வந்து சாதி ஒழிப்பு மாநாடு அப்படின்ற மாதிரி வச்சு அதுல ராஜாஜியுடைய கட்டவுட் வச்சாங்களா? விடுதலை சிறுத்தை கட்சி கல்வி உரிமை மாநாடு அப்படின்ற மாதிரி மாநாடு வச்சு அதுல ராஜாஜி கட்டவுட் வச்சாங்களா? இல்ல. ராஜாஜி வந்து மது ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கையில ஏதோ ஒரு உடன்பாடாக இருந்ததன் காரணத்தினால தான் அவர் என்ன பண்றார், ராஜாஜி கட்டவுட் வைக்கிறார். ஆனால் ஒட்டுமொத்தமாக மாநாட்டினுடைய நோக்கங்கள் எல்லாத்தையுமே சிதைக்கும் விதமாக ராஜாஜி ஏன் கட்டவுட் வச்சாரு? ஏன் தெரியுமா? ஏன்னா வந்து சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்கள் இருக்காங்க, அதே மாதிரி பெண்கள் இருக்காங்க தெரியுமா? இவங்க மத்தியில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக ராஜாஜி ஏன் கட்டவுட் வச்சாரு? டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துறாங்க. Diversion debates.
எவ்வளோ பெரிய உள்குத்து அரசியல் பண்ணாங்க தெரியுமா? இந்த அரசியலும் தெரியாமலாம் கிடையாது. இது எல்லாமே புரிந்து கொள்ள இயலாத அளவிற்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அவ்வளவு ஞானம் இல்லாதவர்கள்லாம் கிடையாது. டைவர்ஷன் பாலிடிக்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. டைவர்ஷன் பாலிடிக்ஸ் இன்னும் எக்கச்சக்க விஷயங்கள் பண்ணிக்கிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ மக்களே, ஆதவ் அர்ஜுன் வந்து பிஜேபி அனுப்பியிருக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம பேச போகிறது கிடையவே கிடையாது. ஆனால் ஆதவ் அர்ஜுன் முன்வைத்த இந்த டிமாண்ட் எல்லாமே, விஜய் முன்வைத்த இந்த டிமாண்ட் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட இருக்கிற இந்த போதாமைகளை பார்த்து அடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் போதாமைகளை சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. மாறாக ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து காவி சாயம் பூசுவது, விஜய் காவி சாயம் பூசுவது, அதெல்லாம் வந்து எதிர்காலம் வந்து தீர்மானிக்கும், காலங்கள் வந்து சொல்லும் அவங்க யாருன்னு சொல்லும். ஆனால் இன்றைய தினத்தில் அவங்க முன்வைத்திருக்கின்ற கோரிக்கைகள், முன்வைத்திருக்கின்ற டிமாண்ட் என்பது விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய டிமாண்டு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, வேங்கைவயல், இன்னும் எக்கச்சக்க விஷயங்கள், பட்டியல் சமுதாய மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் விவாதம் உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு டிமாண்ட்ஸு. ஆதவ் அர்ஜுனுக்கு பிஜேபி அதெல்லாம் நான் பேசவே வரல. பட் இருந்தாலும் இது விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு கோரிக்கைகள், டிமாண்டு. தொடர்ச்சியாக விவாதம் உட்படுத்துவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.